நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். புறநானூறு அடுத்த பாடல் அமிழ்தம் அன்ன கரும்பு. இந்த பாடலை பாடியவர் ஔவையார். பாடப்பட்டோன் அதியமான் நெடுமான் அஞ்சி மகன் பொகுட்டெழினி. இந்த பாடல் இடம்பெற்றுள்ள திணை பாடான். பாடான்னா ஒருவருடைய புகழ், வலிமை, கொடை, அருள் ஆகிய நல்லியல்புகளை சிறப்பித்து கூறும் திணைதான் பாடான் திணை. இந்த பாடல் இடம்பெற்றுள்ள துறை கடைநிலை. அரண்மனை வாயிலில் நின்று பாடும் துறை. பாடலின் பின்னணி என்னன்னா, அதியமான் பொகுட்டெழியின் வெற்றிகளையும் விருந்தோம்பலையும் கொடைத்தன்மையையும் மற்றும் அவன் முன்னோருள் ஒருவன், அதாவது அதியமான் பொகுட்டெழியின் முன்னோருள் ஒருவன் கரும்பை தன் நாட்டிற்கு கொண்டு வந்த சிறப்பை பற்றி ஒரு பாணன் கூற்றாக வைத்து ஔவையார் இந்த பாடலை இயற்றியுள்ளார். பாடல்: மதியேர் வெண்குடை அதியர் கோமான் கொடும்பூண் எழினி நெடுங்கடை நின்று யான் பசலை நிலவின் பனிப்படு விடியல் பொருகளிற்று அறிவழி யன்ன என்கை ஒருகண் மாக்கினை ஒற்றுபு கொடா உறுகெழு மன்னர் ஆர் எயில் கடந்து நிணம் படு குருதிப் பெரும் பாட்டு ஈரத்து அணங்குடை மரபின் இருங்கலந் தோறும் வெள்வாய்க் கழுதைப் புள் இனம் பூட்டி வெள்ளை வரகும் கொள்ளும் வித்தும் வைகல் உழவ வாழிய பெரிது எனச் சென்றியான் நின்றெனனாக அன்றே ஊருண் கேணிப் பகட்டு இலைப் பாசி வேற்புரை சிதார் நீக்கி நேர்கரை நுண்ணூற் கலிங்கம் உடி உண் எனத் தேட் கடுப்பு அன்ன நாட்படு தேறல் கோன்மீன் அன்ன பொலங்கலத்து அலை ஊன்முறை ஈத்தல் அன்றியும் கோன்முறை விருந்திறை நல்கியோனே அந்தரத்து அரும்பெறல் அமிழ்த மன்ன கரும்பு இவன் தந்தோன் பெரும்பிறங் கடையே. விளக்கம்: முழுமதி போன்ற வெண்கொற்ற குடையுடைய அதியர் வேந்தனாகிய வளைந்த அணிகலன் அணிந்த எழினியின் அரண்மனை முற்றத்தில் நின்று நான் பெரிய யானையின் காலடி போன்ற ஒரு கண் தடாரிப்பறையை அறைந்தேன். ஒளி மழுங்கிய நிலவில் பனி பொழியும் விடியற்காலை நேரம் அது. அப்பொழுது நான் யானையின் காலடி போன்ற ஒரு கண் தடாரிப்பறையை அறைந்தேன். அவ்வாறு தடாரிப்பறையை அறைந்து திரை தராத அஞ்சத்தக்க பகைவேந்தரின் அரிய மதில்களை அழித்து போர்க்களத்திலே கடும் போரை இயற்றி கழுதை பூட்டி உழுது வெண்ணிற வரகும் கொள்ளும் விதைத்து இடைவிடாமல் போராகிய உழவை செய்யும் வேந்தனே நீ நீடு வாழ்க என்று வாழ்த்தினேன். வாழ்த்திய என்னை கண்டவுடன் ஊரில் உள்ளவர்கள் நீருண்ணும் கிணற்றில் படர்ந்துள்ள பெரிய இலைகளை உடைய பாசியின் வேர்களைப் போல கிளைந்திருந்த என்னுடைய உடையை களைந்து நுண்ணிய நூலாலான உடையை உடுப்பித்து தேள் கொட்டினால் நெறியேறுவதைப் போல நாள்பட்டு நன்கு புளித்த கல்லை எனக்கு வழங்கினான். அந்த கல்லை எதில் அளித்தான்னா, வானத்தில் மின்னும் கோள் போல் ஒளிரும் பொற்கலங்களில் அந்த கல்லை அளித்தான். அது மட்டும் இல்லை, முறைப்படி என்னை விருந்தினனாக இருத்தி உண்பித்தான். அது அவனுடைய சிறப்பு. அவன் யாருடைய வழித்தோன்றல்னா, அயல் நாட்டில் இருந்து பெறுதற்கரிய அமிழ்தம் போன்ற கரும்பை இந்நாட்டிற்கு கொண்டு வந்தவனினுடைய பெரிய வழித்தோன்றல் அவன் என்று ஒரு பாணன் கூற்றாக வைத்து இந்த பாடலை ஔவையார் மிக சிறப்பாக இயற்றியுள்ளார். நன்றி. வாழ்க வளத்துடன்.